மயிலாடுதுறை பாமக வேட்பாளர் ம.க.ஸ்டாலினை வெற்றி பெற செய்ய வேண்டும் என நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் ஸ்தாபகர் பிரம்மஸ்ரீ ரமணி அண்ணா ஆசி வழங்கி ஆதரவு கோரினார். மருத்துவக்குடி காசி விஸ்வநாதர் கோயிலில் மயிலாடுதுறை தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் ம.க.ஸ்டாலின் சிறப்பு வழிபாடு மேற்கொண்டார். இதில் நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் ஸ்தாபகர் பிரம்மஸ்ரீ ரமணி அண்ணா கலந்து கொண்டு வேட்பாளர் ம.க.ஸ்டாலினுக்கு ஆசி வழங்கினார். அப்பொழுது பேசிய அவர், சிறு வயது முதலே மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டி தன்னை அரசியலில் ஈடுபடுத்திக் கொண்டவர் ம.க.ஸ்டாலின் என்றும், தொகுதிக்கு நல்லது செய்ய வேண்டி இந்த தேர்தலில் அவர் போட்டியிடுவதாகவும் தெரிவித்தார். எனவே ம.க.ஸ்டாலினுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்றும், அனைவரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்றும் கூறினார்.
ஒரு நல்லவருக்கு அவர் வெற்றி பெற்று இன்னும் நிறைய நல்லதை செய்யணும், அத்தனை ஜனங்களுக்கும் நாம உபகாரமா இருக்கணும், இந்த பரோபகாரம் தான் நமக்கு மிக முக்கியங்கிற ஒரு வைராக்கிய சங்கல்பத்தோட இந்த தேர்தலில் அவர் போட்டியிடுறார். ஒரு நல்லவன் போட்டியிடுறான். கண்டிப்பாக சொன்ன வாக்கை காப்பாற்றக்கூடியவன் இந்த எம்பி எலெக்ஷன்ல போட்டியிடுறான் மாம்பழ சின்னத்துல. அப்பேற்பட்ட அந்த சிரஞ்சீவி ஸ்டாலினுக்கு அவசியம் நீங்க எல்லாரும் உறுதுணையா இருந்து உங்க பொன்னான வாக்குகளை எல்லாம் அளிச்சு அவர் வெற்றி பெற செய்யணும்னு நான் உங்க அத்தனை பேரையும் பிரார்த்திச்சு.